AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் வழக்கறிஞர் RS Tamilvendhan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்
சார், armstrong கொலை வழக்கில் பல்வேறு நேர்காணல்கள் நீங்கள் பேசுகிறீங்க. கடந்த 5ஆம் தேதி இரவு நடந்தது சார். இப்போ இது வந்து அந்த பெரிய பெரிய டானுன்னு சொல்கிறோம்ல சார், அவங்க எல்லாருக்குமே அந்த பெரிய டான்களுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கா சார்?
பெரிய டான் ஒரு 2-3 பேருக்கு தெரிஞ்சுதான் செஞ்சுருக்காங்க, இல்லைனாலாம் செய்ய முடியாது.
ம்.
இது ஏங்க வடசென்னையில் armstrongங்கிற ஒரு மூச்சு விட முடியுமா? armstrongனு பேரை சொல்ல முடியுமா அங்கே போய் சொல்லுங்கள்.
ம்.
இன்றைக்கி வந்து அவர் படுகொலை செய்யப்பட்டார், அவர் பேரை சொல்கிறதுக்கே அங்கே யோசிப்பாங்க. வடசென்னை வந்து பணம் கொழிச்சிட்டு ஒரு காலத்தில் மார்வாடி ஃபுல்லாக அங்கே வீடு வாங்க ஆரம்பித்தான். மார்வாடி ஃபுல்லாகவே அங்கே தான் இருக்காங்க. பீனிங் மில்லில் வாங்கினாங்க. எந்த விதமான மூமெண்ட்டுமே armstrong அண்ணனை மீறி அங்கே நடக்காது. அதுவும் ஒரு காரணம். armstrong அண்ணனை மீறி அங்கே எந்த ஸ்கெட்சும் நகர்த்த முடியாது. நீங்கள்
இப்போ சமூக விரோதிகள் அங்கே ஃப்ரீயாக இயங்க முடியலன்றது தான் armstrong அவர்கள் மேலே ஒரு கோபமாக மாறுது.
நிச்சயமாக இயங்க முடியல. அவர் இயங்க விடலைங்க. அவர் ஆரம்ப கட்டத்தில் அவர் எப்படி இருந்தாரோ அதெல்லாம் நமக்கு தெரியாது.
ஆனால் அவரே வந்து கட்ட பஞ்சாயத்து பண்ணதுனால பழிக்கு பழி வாங்கியிருக்காங்க அப்படின்னு ஒரு ரவுடிசம், கட்ட பஞ்சாயத்து அப்படி.
அதெல்லாம் பொய், இதெல்லாம் பொய். அவர் வழக்குகள் எல்லாம் விடுதலை ஆகிட்டு அவர் வயசு இன்றைக்கி 52 வயசாகுது. நம்ம வயசெல்லாம் இப்போ தாண்டியே 10 வயசுக்கு மேலே இருக்கும். அந்த காலகட்டங்கள் இருந்திருக்கலாம் ஆரம்ப காலத்தில். அதெல்லாம் சின்ன சின்ன ரவுடிசம் பண்ணாமல் நீங்கள் ஒரே நாளில் தூக்கியாவது உங்களை மேலே உட்கார வச்சிட மாட்டாங்க. எவ்வளோ தியாகம் பண்ணியிருக்கணும், எவ்வளோ அடி வாங்கியிருக்கணும் போலீஸ்கிட்ட, எவ்வளோ பிரச்சனை வாங்கி நிம்மதியாக இருக்க முடியுமா?
ம்.
இப்போ ஒரு 10-15 ஆண்டு காலமாக அவர் வந்து பௌத்த மதத்தை தழுவி வக்கீல்களை படிக்க வச்சு நிறையா வக்கீல்களை உருவாக்கி அவர் ஒரு வேறு மாதிரியான ஸ்டைலில் போகிறார். அவரோட மேடை பேச்சுக்கள்லாம் இப்போ தான் வருது. செத்து போனது பிறகு தான் பழனி பாபாவோட அருமை தெரியும் நமக்கு. செத்து போனது பிறகு தான் நம்மாழ்வாரோட அருமை தெரியும். செத்து போனது பிறகு தான் வஉசியை பற்றி சொல்லுவோம். செத்து போனது பிறகு தான் காந்தியடிகளை பற்றி புத்தகம் எழுதுவோம். இருக்கக்குள்ளே எழுத மாட்டோம். அவங்கள ஏதாவது ஒரு கெட்ட பேரை சொல்லி அவளை ஓரங்கட்டி ஓரங்கட்டி ஓரங்கட்டி.
ம்.
இந்த எழுத்தாளர் ஜெயகாந்தனோட வரிகள் ஒன்று படித்தேன். அவருடைய புகழ், பெருமை, திறமை இதை பற்றியெல்லாம் எவனுமே பேசுறதில்ல. நல்லவர் தான் என்ன குடிப்பார், நல்லவர் தான் கொஞ்சம் பொம்பளை வீக்னஸ் அதிகம், நல்லவர் தான் கொஞ்சம் முன்கோபக்காரர். ஏன் அதை சொல்கிற? நல்லவர் தாங்கிறது ஒரு நிப்பாட்டுறாங்கிறாரு ஜெயகாந்தன். அவன் நல்லவனா கெட்டவனா? நல்லவன். நல்லவனோட நிப்பாட்டு, அவனோட இன்னொரு பக்கத்தை பேசாதன்னு சொல்கிறார் ஜெயகாந்தன் எழுத்தாளர்.
ம். அதுதான் armstrong அவர்களுக்கும் பொருந்தும்.
ஆமாம், நல்லவர் அப்படி தானே சொன்ன. நல்லவர் எந்த சாதிக்காரன் போய் பணம் கேட்டாலும் பணம் கொடுத்துருக்காரு. அவர் ஜாதியக்காரனா எங்கேயுமே ஐகான் பண்ணிக்கல தானே, தெரியுங்களா? ராமதாஸையும் இவர் சொல்கிறார், நம்ம கும்மிடிப்பூண்டியில் 34% இருக்கணும், 33% இருக்கும், 2 பேரும் இணைஞ்சால் நம்ம தாங்க முதலமைச்சருங்கிறார். செய்யூர் ஒவ்வொரு தொகுதியும் சொல்கிறார். அவர் எந்த இடத்துலையும் அப்படி ஐகான் பண்ணவே இல்லையே. ராமதாஸை பற்றி உயர்வாக தான் பேசியிருக்காரு.
இல்லை, ஆருத்ராவில் வந்தவங்களுமே வந்து தலித் மக்கள், தலித் அல்லாத ரெண்டு பேருமே தான் அவர்கிட்ட போயிட்டு ஹெல்ப் கேட்டிருக்காங்க.
அதுதான் எல்லாருமே போயிருக்கான். எனக்கு தெரிஞ்சவனும் போய் நின்றுருக்கான் armstrongகிட்ட. பண்டிதர் தான் சொல்லியிருக்காரு.
ம்.
அந்த பணத்தை கொஞ்சம் செட்டில் பண்ண இவங்க இடைஞ்சலாக இருந்தாங்க.
மொத்த ரவுடிசமும் சேர்ந்து ஒரு முக்கியமான தலைவரை கொலை பண்ணுற அளவுக்கு இந்த அரசியல் போயிருக்கு. இது எப்படி சார் பாக்குறீங்க?
ஆமாம், பண்ணுவாங்க தானே. பாஜகவுக்கு இதெல்லாம் புதுசாக. கோத்ராவில் ரயில் எரிச்சு இல்லையா அவங்க?
ம்.
குஜராத்தில் பெஸ்ட்டு பேக்கரி கலவரம் பண்ணலையா அவங்க?
புனிதர்களா? இன்னைக்கு வரைக்கும் மணிப்பூரில் கலவரம் நடக்குது, போய் அடக்கி விட்டாங்களா சொல்லுங்கள்?
ம்.
கலவர ரத்தம்லாம் அவங்களுக்கு புதுசு இல்லைங்க. அதெல்லாம் அசால்ட்டு பண்ணுவாங்க, அதெல்லாம் சர்வசாதாரணம் பண்ணுவாங்க,
ம். இருந்தாலும் தமிழ்நாட்டில் அது மாதிரி பண்ண முடியாதுன்னு ஒரு சூழல் இருக்குதுல்ல சார்.
அதெல்லாம் பண்ணுவாங்க. ஐயா, கோவை கலவரம் உங்களுக்கு தெரியாதா?
ம்.
டிஃபன் பாக்ஸில் குண்டு அடிச்சது தெரியாதா? பண்ணாங்கல்ல,
இல்லை, இங்கே தமிழ்நாட்டு அரசியல் கல்ச்சரே அண்ணாமலை மாத்துறாரோன்னு கேட்குறேன் சார்.
டெஃபினட்டாக மாற்றுவார். அது தான் ஒரு ஐபிஎஸ் இறக்குனாங்க.
ம்.
எதை செஞ்சால் எங்கே கலவரம்னு அவருக்கு நல்லாவே தெரியும். இது வரைக்கும் அண்ணாமலை தான் மேலே எஃப்ஐஆர் விழாத அளவுக்கு கேம் விளாட்றாரு. எந்த விஷயத்துக்காவது கோர்ட்டுக்கு போகிறாரா அண்ணாமலை? டாஸ்மாக் குடிக்கிறாங்க குடிக்கிறாங்கன்னு சொல்ல கோர்ட்டுக்கு போயிட்டு தான் இப்போ ஐபிஎஸ் படிச்சிருக்கையா, கோர்ட்டுக்கு போக மாட்டாங்க.
ம்.
ஏன்னா கோர்ட்டுக்கு போனால் தேவையில்லாத நோண்ட ஆரம்பிச்சிருவாங்க, தேவையில்லாத பிரச்சனைகள் அவருக்கு வர ஆரம்பிச்சிடும். வேலைக்கு போகலங்கிறாரு, காரில் தான் போகிறாரு வர்றாரு, இசட் செட் கட் பாதுகாப்பில் இருக்காரு, அதெல்லாம் இருங்க, நல்லா இருங்க. ஆனால் இந்த மலிவு விலை அரசியலை பண்ணாதீங்க.
ம்.
அம்சாக்கெல்லாம் கொலை செய்யப்பட வேண்டியவரா? இல்லை சாமானிய மக்களை எப்படி இவங்க எப்படி ட்ரீட் பண்ணுவாங்க சொல்லுங்கள்? ஏழை எளிய மக்களை இவ்வளோ பேர் பிஜேபியில் வந்து கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க.
ம்.
பிஜேபியில் அவங்களுக்குலாம் ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்காங்களா? இன்ன வரைக்கும் அண்ணாமலை வேறு சிறையில் பார்த்தாரா?
இல்லை, அமர் பிரசாத் ரெட்டி ஆருத்ரால பேர் வருதுனாவே அவங்க மேலே ஒழுங்கு நடவடிக்கை எடுத்துருக்கணும்ல.
எடுத்துருக்கணும். திருச்சி சிவாவும் இப்போ எடுத்து வச்சார். அவர் எதிர்த்து பக்கம் பக்கமாக வெளியிட ஆரம்பிச்சிட்டாரு. எங்கடா வார் ரூம் இருக்குது, எங்கடா இருக்குது வார் ரூம் கிடையாது, ஒன்றும் கிடையாது, எல்லாம் ஆட்டையை போடுறீங்கடா அப்படின்னு. ஏன்னா திருச்சி சிவாண்ண பையனுக்கெல்லாம் அந்த கட்சி செட் ஆகாது. ஏன்னா அவர் திராவிடத்தால் உந்துப்பட்டவர், பகுத்தறிவாளன், உனக்குன்னு ஒரு அறிவு இருக்கும்.
ம்.
இந்த சொல்கிற இந்த கூட்டத்தோட பின்னாடி போய் நிற்க முடியாது அவங்களால.
ம்.
இப்போ இவங்க இப்போ வட சென்னையில் ரவுடிஸ்லாம் போய் சேர்ந்தாங்கன்னா மற்ற கட்சிகள் அவங்கள சேர்த்துக்க தயாராக இல்லை. மற்ற கட்சி ஏடிஎம்கே, டிஎம்கே, ஆம்சாங்கனோ இல்லை விடுதலை சிறுத்தையெல்லாம் அது மாதிரி ஆளும் சேர்க்கறது இல்லை. காங்கிரஸ் எப்பயுமே சேர்க்க மாட்டாங்க, ரவுடியாக இருக்குமே சேர்க்க மாட்டாங்க. அவங்க ஒட்டு மொத்தமாக அவங்க ஒரு வழியில் அடைக்கலம் தேடி ஒரு பெரிய வழக்கறிஞரோட உதவியோடு போய் அங்கே சேர்ந்துட்டாங்க.
இப்போ இது எல்லாரையும் இணைக்கிற புள்ளி வந்து ஆற்காடு சுரேஷாக இருக்குது சார். ஆற்காடு சுரேஷ் யார்? அவருடைய படுகொலை பின்னணி சார்.
அவர் இந்த தமிழ்நாடு இந்த நெல் இந்த கொள்முதல் நிலையம் இருக்குல்ல, டிஎன்சிசி அரிசி கடை, அதில் வேலை பார்த்தாரு. அதில் ஒழுங்கு நடவடிக்கையில் வந்து அவர் சஸ்பெண்ட் செய்யப்படுறாரு. அதுக்கு பிறகு ஆற்காட்டில் போய் கொஞ்ச நாள் இருக்கிறாரு. அப்புறம் சென்னை வந்தப்போ தான் பாம் சுரேஷ் இப்படி 2-3 பேர் இருந்துச்சு. அதனால் இவர் ஆற்காட்டிலேருந்து வந்ததுனால ஆற்காடு சுரேஷ் அப்படின்ற பேர் உருவானுச்சு. வேறு ஒன்றும் இல்லை. அவர் சின்னாவுடைய தம்பியாக வளம் வந்து ஆரம்பித்தார். சின்னாவோட அசைன்மெண்ட்டெல்லாம் செஞ்சார். கடைசியாக சின்னாவையும் பகத்சிங்கும் பூந்தமல்லி கும்னாஞ்சோவில் வச்சு கொலை பண்ணார். ஆற்காடு சுரேஷ் கோர்ட்டுக்கு போயிட்டு வரல, அட்வொகேட் பகத்சிங்கையும் சின்னாவையும் ஒரே நேரத்தில் டபுள் மர்டர் அடித்தார். அப்புறம் அவர் அப்படியே படி அளக்க ஆரம்பித்தார். இங்கே லிட்டிகேஷன் ப்ராப்பர்ட்டியெல்லாம் அவர் தான் எடுப்பார். எடுத்து விற்று கொடுக்குறது, அதில் கமிஷன் வாங்குறது, அந்த மாதிரியான வேலைகளை செய்து வந்தார். அவருக்கும் அம்சாவுக்கும் அண்ணனுக்கும் ஆருத்ரா தான் எல்லாரும் சொல்கிற ஒரே விஷயம், முட்டிக்கிச்சு அப்படின்னு. பாருங்கள், ஒரு கார்ப்பரேட் எவ்வளோ தூரத்துக்கு வந்து இறங்கி வருதுன்னு நம்ம நினைக்கிறோம்.
ம்.
அது ஒரு கம்பெனி அப்படின்னு. அந்த கம்பெனிக்கு எதிராக நீங்கள் செயல்பட்டு பாருங்கள், உங்களை வைக்கவே மாட்டாங்க.
ம்.
கார்ப்பரேட்டுக்குள்ளே ரொம்ப சர்வசாதாரணம் போடுவாங்க. armstrong கொலையை அந்த கார்ப்பரேட்டு எளிதாக நினச்சிட்டு கடைசியாக யாரோ ஒருத்தன் சொல்ல தானே போகிறான், ஆற்காடு இது கஸ்டடியில் யாரோ ஒருத்தர் சொல்ல தானே போகிறான். ஆற்காடு சுரேஷ் எதுக்காக வேண்டி தான் கொலை பண்ணாங்க, பின்னாடி ஆருத்ரா தான் இருக்குது, ஆருத்ரா இருக்குன்னா ஒரு ஆவண்ணாவை கட் பண்ணுங்க, அப்புறம் அண்ணாமலை இருக்குது, இப்படி வரும் தானே.
ம்.
எல்லார் மேலேயும் அதில் அலிகேஷன் இருக்குங்க, எல்லாருமே ஆருத்ராவில் இருக்காங்க. சினிமா நடிகர் சொன்னீங்களே சுரேஷ், அவர் எங்கே போனார்?
ஆர்கே சுரேஷ். ம்.
பிரச்சனை ஆனோன்னு எங்கே போய் சேர்ந்தார்? இது கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷமாக தமிழ்நாட்டுக்குள்ள இந்த பிரச்சனை சுற்றி தாங்க வருது. ஆருத்ரா கோல்டு ஆருத்ரா கோல்டுன்னு. அந்த ரீஃபண்டு வந்த பணத்தை இவங்க கொடுக்கலங்கிறதான் பிரச்சனையாகி இந்த ஆற்காடு சுரேஷ் கொலை செய்யப்பட்டார். அது தொடர்ந்து இப்போ இவங்க இந்த மாதிரி கார்பரேட் இந்த கொலையை பண்ணியிருக்காங்க.
இப்போ ஆற்காடு சுரேஷ் படுகொலைக்கு armstrong தான் காரணம்னு இவங்க எப்படி சார் கிளைம் பண்ணுறாங்க இந்த டீமு?
அதை கிளை பண்ணுவாங்க, அதை யோசிப்பாங்க. அதை கொலை செஞ்சது நவீன், ஆற்காடு சுரேஷ். இப்போ தீபக் ராஜா பாண்டியன் கொலையில் தேடப்பட்டார் நவீன். அவர் தான் பட்டினப்பாக்கம் அந்த மீனவ உணவகத்தில் வச்சு போடுறாரு. மத்தியானத்தில் சாப்பிட்டு வந்தோடனே அவர் எக்மோரில் வாய்தான் முடிச்சுட்டு போகிறாரு. ஆற்காடு சுரேஷ் வச்சு கொலை செய்யப்படுறாங்க. அப்போ அப்படியே தேடுவாங்க, யாருடா இந்த நவீன இயக்கியது யாருன்னு ஒரு பின்புலம் தேடுவாங்க தானே.
அதில் bomb saravanan உள்ள வர்றாரு,
உள்ள வர்றாரு. அப்படியே அப்படியே லிங்க் பிடிச்சி லிங்க் பிடிச்சி போவாங்க.
ஒத்தைக்கண் ஜெயபால்.
ஆமாம், அதில் armstrong கொலை செய்திருப்பார்னு சந்தேகிக்கிறாங்க. ஏன்னா அப்பயே தெரிஞ்சிருந்தா armstrong பேரை கேஸில் சேர்த்துருப்பாங்கல்ல. அப்போ அதில் சந்தேகம் இருக்கா இல்லையாங்கிறத விசாரிக்கணும், இன்னும் தீவிரமாக விசாரிக்கணும்னு சொல்கிறேன்.
ம்.
ஏன்னா கார்பரேட் குத்து மதிப்பாக கையை காமிச்சிட்டு போயிடுவான். உன் அண்ணன் கொண்டு கொலைக்கு பலிக்கு பலியாக நீ தீர்த்துக்கிட்ட, எங்கள் ஆருத்ராவில் உள்ளே இழுக்காதன்ட்டு போயிடுவாங்க.
இப்போ அதனால தான் வந்து திருவேங்கடம் என்கவுண்டர் வரைக்கும் போதா சார்? இவங்க வாயே திறக்க மாட்டேன்றாங்க, அந்த மோட்டிவே சொல்ல மாட்டேன்றாங்கன்றத வந்து அதான், அதாவது ஆற்காடு சுரேஷோட நிறுத்திக்கிறாங்களே தவிர இந்த ஃபண்டு எப்படி வந்ததுன்றத சொல்ல மாட்டேன்றாங்க அப்படின்ற ஒரு செய்தி வருது சார்.
அது இப்போ சொல்லிவிடுவாங்க எல்லாரும்.
ம்.
மலர்கொடி அரெஸ்ட் ஆகிட்டாங்க, சொல்லித்தானே ஆகணும். இந்த பணம் உங்களுக்கு யார் கொடுத்தது? அஞ்சலை வாயை திறப்பாங்கல்ல, உங்களுக்கு யார் காசு கொடுத்தான்னு.
ம்.
அஞ்சலை எந்த இன்கம் சோர்ஸும் காமிக்க முடியாது.
ம். இப்போ இந்த புள்ளி வந்து லாஸ்ட்டாக அஞ்சலை கிட்ட தான் போய் முடியும். அஞ்சலை கிட்ட புள்ளின்னா அவங்க ஒரு பேர் சொல்ல போகிறாங்க.
அஞ்சலைகிட்டே முடியாது. இன்னொரு 15 பேர், இன்னொரு 15 பேர் இதில் கைது செய்யப்படுவாங்க.
ம்.
15 பேர் கம்மி கம்மியாக சொல்கிறேன். 15 பேர் கைது செய்யப்படுவாங்க. ஒரு சில பல கோடிகள், ஒரு 5லேருந்து 10 கோடி ரூபா வரைக்கும் கிராஸ் ஆகிருக்கும். 5 கோடி ரூபா 10 கோடி ரூபா வரைக்கும் கிராஸ் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா இவங்க சொல்கிற ஆள் யாருமே சாதாரண ஆள் இல்லை. எல்லாம் லட்சத்துக்கு வர்றவங்களே கிடையாது.
ம்.
அவங்கள்ட்டெல்லாம் அதை தாண்டி பணம் இருக்குது, தாண்டி ப்ரெஷர் இருக்குது இதில்.
ம். இது ஒரு பொலிட்டிக்கல் ப்ரெஷராக மாறத்துக்கு வாய்ப்பு இருக்கா சார்? இது இவங்கெல்லாம் வேணாம், கேஸை முடிச்சு விட்ருங்க அப்படின்னு தமிழ்நாடு அரசு முடிக்க வாய்ப்பு இருக்கா? இது வந்து இன்னும் பெரிய சென்சிட்டிவான விஷயமா மாற்ற வேணாம், பெரிய பெரிய தலைகள் இப்போ கார்ப்பரேட்டுக்கு எதிராக அரசு நிற்குமா அப்படின்ற கேள்வியெல்லாம் இருக்குல்ல சார்?
இவங்க அப்படி விட்டாங்க, இவங்க தானே சிபிஐ வேணுங்கிறாங்க.
ம்.
அப்போ அவங்க armstrong வீட்டிலேருந்து மனு போட மாட்டாங்களா சிபிஐக்கு வழக்க மாட்டேங்கன்னு? மாற்று போடுவாங்களா போட மாட்டாங்களா?
ரவி அவர்களை, ஆளுநர் அவர்களை சந்திக்க வேற டைம் கேட்டிருக்காங்க.
எல்லாம் அவங்களும் என்ன விட்டுட்டு தேடுறதுக்கு இருக்காங்க அவங்களும். ஏங்க இவ்வளோ பெரிய பேக்ரவுண்ட் இருக்குது அவர்கிட்ட, பெரிய கூட்டம் இருக்குங்க, படித்த கூட்டம் இருக்கிறது அவர்கிட்ட.
ம்.
விடிய காலத்தில் ஞாயிற்றுக்கிழமையில கோர்ட்டை திறந்து கேஸ் நடத்துகிறாங்கன்னா பார்த்துங்க, சாதாரணப்பட்டவங்க நடத்த முடியுமா லீவு நாளில்?
ம்.
நடத்துகிறாங்கல்ல.
கலைஞருக்கு அது மாதிரி பண்ணாங்க.
கலைஞர்னா அவர் எத்தனை வாட்டி முதலமைச்சராக இருந்தவர்? ஏங்க கம்பேரிட்டிவ் ஸ்டேட்மெண்ட் எப்படிங்க? படித்த கூட்டம் இருக்கிறது.
ம்.
கலைஞருக்குள்ளே எவ்வளோ என்ஆர்எல் எவ்வளோ அட்வொகேட் வச்சுருக்காங்க, முன்னாள் முதல்வர் அவர், எதிர்கட்சி தலைவர், இப்படி ஏகப்பட்ட போஸ்டிங் இருக்குது. இது அப்படி இல்லையே. இவர் அண்ணன் ஒரே ஒரு வாட்டி தான் 2006 கவுன்சிலராக இருக்கார். armstrong அண்ணன் தனிச்சு தான் போட்டிகிட்டு இருக்காரு. ஆனால் அந்த கரெக்டாக வந்து அவங்க கட்சிக்காரவங்க எவ்வளோ வெல் அண்ட் எஜுகேட்டடாக கோர்ட்டை திறந்து கேஸ் நடத்த முடியுதுல்ல. ஜட்ஜி வரையும் உட்காடுறாங்கல்ல. கொலை செஞ்சுட்டாங்க, பாடியை போஸ்ட்மார்ட்டம் பண்ணி அடக்கம் பண்ணுங்கன்னு ஜட்ஜி சொன்னால் என்ன செய்ய போகிறீங்க? இப்போ ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் வரவழைக்க முடியுது, அந்தளவுக்கு பவர் இருக்குது. மாயாவதி வர்றாங்க யாருக்கு? armstrong மரணத்துக்கு. இந்த விளையாட்டு விஷயமா என்ன? தேசிய கட்சிங்க பகுஜன் சமாஜ்வாதி கட்சி. எப்படி பாஜக அண்ணாமலையோ, எப்படி செல்வ பெருந்தகையோ, அந்த மாதிரி ஒரு கட்சி இது, தேசிய கட்சி. ஏன் வர மாட்டாங்க?
ம்.
இன்னும் இவ்வளோ பண்ணுவாங்க பாருங்க. இன்னும் எவ்வளோ பேர் அரெஸ்ட் ஆகுறாங்க பாருங்க. நிறைய பேர் போலீஸ் அரெஸ்ட் பண்ணுது.
இப்போ தமிழ்நாடு அரசு இந்த வழக்கில் எந்த விதமான காம்ப்ரமைஸும் பண்ணிக்க முடியும்.
காம்ப்ரமைஸ் பண்ண முடியாது. பண்ணால் பிரச்சனை தான்.
ம்.
வழக்கு சிபிஐக்கு போயிடும். சிபிஐக்கு போட்டால் இவங்க எல்லாரும் தப்பிச்சிருவாங்க.
ம். அது அரசுக்கும் ஒரு அவப்பெயர் ஏற்படுது.
அவ பேரெல்லாம் இல்லை, இவங்க தப்பிச்சிடவே போட்டாது. இது கடைசி அஸ்திரம். எப்படி விடுறது?
ம்.
எல்லாரையும் பிடிச்சிருவாங்க. அரசுக்கும் அவசியம் அவ பேர் வரும், கண்டுபிடிக்க முடியலம்பாங்க. அவங்க போய் ஃபார்மாலிட்டிக்கு ஒரு 4 பேரை கையை காமிச்சுட்டு கேஸை முடிப்பாங்க. கேஸெல்லாம் முடிக்க முடியாது. தெளிவாக விசாரிக்குது தமிழ்நாடு அரசு, இறங்கி விசாரிக்குது சிபிஐடி, சிபிசிஐடி.
இப்போ armstrong கொலை வழக்கு இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது கமிஷனர் மாற்றப்படுகிறார். மாற்றினோடனே தமிழ்நாடு லெவலில் ஒரு அதிரடியான மாற்றங்கள். சென்னையில் வீட்டுக்கு வீடு போலீஸ் போயிட்டு சர்வே எடுக்கிறாங்க அந்த குற்ற பின்னணி உள்ளவர்களை. இப்போ இதெல்லாம் எப்படி சார் பார்க்குறீங்க?
நல்ல விஷயம் தானே. வீட்டுக்கு வீடு சொல்கிறாங்க, வீடியோவே எல்லா செய்தி வலைகளையும் வருது. ஒழுங்காக இருக்க சொல்லு, இல்லாட்டி அப்புறம் வருத்தப்படாத அப்படின்னு தெளிவாக சொல்லிட்டு வர்றாங்களே போலீஸு.
ம்.
அப்போ எல்லோரும் சொல்கிறாங்களே, அவன் இங்கே இல்லை, வந்தால் நாங்கள் சொல்கிறோம், வந்தால் வர சொல்லு, வந்து பார்க்க சொல்லு, வார்னிங் கொடுக்குறாங்க. வந்து பாரு, லெட்டர் எழுதி கொடு, ஒழுங்காரு, உன்னை ஒன்றும் பண்ணல, நீ பழைய கேஸுக்கெல்லாம் வாய்தாவுக்கு போ, வா, உன்னை யாரும் டிஸ்டர்ப் பண்ணல, நீ வேலை கத்தி எடுத்தீங்கன்னா அவ்வளோதான்.
இப்போ
அதான் கமிஷனர் ஒரே வார்த்தையில் சொல்லிட்டாரு, ஃபைனலாக சொல்லிடுறேன், நீ என்ன மொழியில் பேசுவியோ அதே மொழியில் நானும் பேசுவேன். நீ கொலை செஞ்சால் அப்புறம் என்கவுண்டர் தான், நீ ஒழுங்காக இருந்தால் நான் ஒழுங்காக இருப்பேன்.
ம்.
சட்ட ஒழுங்கு கெட்டு போய் சட்ட ஒழுங்கு கெட்டு போச்சுன்னு வாய்க்கு வாய் பேசுகிறாங்க இல்லைங்க. சட்ட ஒழுங்கு சரி பண்ணக்குள்ள என்கவுண்டரில் எங்களுக்கு சந்தேகம் இருக்குங்கிறார் எடப்பாடி.
ம்.
உளர்றீங்களா கிடந்துக்கிட்டு.
இப்போ இந்த என்கவுண்டரை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
என்கவுண்டரை எப்பயுமே நான் என்கவுண்டர் ஆதரிக்கிற ஆள் கிடையாது.
ம்.
நான் ஹியூமன் ரைட்ஸ், மனித உரிமை பேசுகிறவன். திருமாவளவன் சொன்னது தான் நானும் சொல்ல முடியும். என்கவுண்டரை நானும் ஆதரிப்பவன் அல்ல. ஆனால் முதல் நாள் திருவேங்கடம் அந்த கொலை சம்பவத்தில் முதல் வெட்டை அவர் தான் வெட்டுகிறார். அவர் என்ன பண்ணலாம் நீங்களே சொல்லுங்க, நெறியாளராக சொல்லுங்கள்.
அதனால் தவிர்க்க முடியாதுன்னு தலைவரே சொல்கிறார் திருமா அவர்களே.
ரைட், அவ்வளோதான்.
பொறுத்திருந்து பார்ப்போம் சார், இந்த வழக்கு எந்த திசையை நோக்கி போகுது, சரியாக போதான்றதுலாம் அடுத்தடுத்து நம்ம தொடர்ந்து பேசுவோம்.
சரியாக போடலாம்னு நம்ம பேசுவோம்.
கண்டிப்பாக சார், அதான் எது நடந்தாலும் நம்ம அடுத்ததாக இதை குறித்து தொடர்ந்து பேசுவோம் சார். அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தலைப்பு வந்து ரொம்ப நன்றி சார்.
நன்றி.